உக்கடம் ஆர்ட் டிஸ்ட்ரிக்ட் பகுதியில் அமைந்துள்ள உக்கடம் ஹைபர் பூங்காவின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி இவ்விழாவில் கலந்து கொண்டார். எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், ராக் ரவீந்திரன், கோவை விழா தலைவர் அருண் செந்தில்நாதன், ஸ்டார்ட் இந்தியா நிறுவனர்கள் விகாஸ் அண்ட் தனிஷ் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் ஹைபர் பூங்காவை திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சியர் தனது உரையில் உக்கடம் ஆர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோவையின் அடையாளமாக திகழ்வதாக பாராட்டினார். இந்த ஹைபர் பூங்கா ஸ்டார்ட் இந்தியா அறக்கட்டளை, ஏசியன் பெயிண்ட்ஸ், coimbatore மாநகராட்சி, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், coimbatore குடியிருப்போர் விழிப்புணர்வு சங்கம் மற்றும் கோவை விழா ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்டுள்ளது. உக்கடம் ஹைபர் பூங்கா படிக்கும் இடம், விளையாடும் இடம், ஓய்வு இடம், கலந்துரையாடும் இடம் என பல்வேறு பகுதிகளை உள்ளடக்கியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இது பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ளது. ஹைபர் பூங்கா திறப்பு விழாவினை தொடர்ந்து கோவை விழாவின் ஓவிய சந்தை குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தலைமையில் ஆர்ட் ஸ்ட்ரீட் நிகழ்விற்கான லோகோ வெளியிடப்பட்டது. இந்த ஆண்டு ஆர்ட் ஸ்ட்ரீட் நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் ஸ்கீம் ரோட் ரேஸ்கோர்ஸில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் கலை மற்றும் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முயற்சிகள் கோவை நகரின் கலை மற்றும் கலாச்சார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உக்கடம் ஹைபர் பூங்கா மற்றும் கோவை விழா ஆர்ட் ஸ்ட்ரீட் ஆகியவை நகர மக்களுக்கு புதிய அனுபவங்களை வழங்கும் என நம்பப்படுகிறது.
ஸோ வணக்கங்க. ஸோ என்னோட பேர் அருண், coimbatore விழானுடைய சேர். ஸோ இந்த பதினேழாவது எடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவிய சந்தை வந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நவம்பர் முப்பதாம் தேதியும் டிசம்பர் ஒன்றாம் தேதியும் வந்து நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த ஓவிய சந்தையில் ஸ்டார்ட் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் இந்தியா நம்மளோட உக்கடம் ஆர்ட் டிஸ்ட்ரிக்டில் பண்ண ஹைப்பர் பார்க்கை வந்து நம்மளோட மாவட்ட ஆட்சியர் திரு காந்திகுமார் பாட்டில் ஐஏஎஸ் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த நிகழ்வில் ஹைப்பர் பார்க்கனுடைய முதல் ஈவெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஓவிய சந்தை ஆர்ட் ஸ்ட்ரீட்டோட டேட் அனௌன்ஸ்மெண்ட்டோட விழாவை வந்து இங்கே வந்து நடத்தியிருக்கோம். எங்களோட ஆர்ட் ஸ்ட்ரீட்டோட பிரின்சிபல் ஸ்பான்சர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்ஆர் ட்ரஸ்ட். ஸோ திரு சுந்தர் அவர்களும் வந்து இங்கே இருக்காங்க. ஸோ இந்த ஆர்ட் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு முக்கியமான காரணமாக இருந்த start India, Asian paints, rack அமைப்பின் தலைவரான ரவீந்திரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக வந்து இருந்திருக்காங்க. ஸோ இன்றைய நிகழ்வு பொதுமக்களுக்காக உக்கடம்ல இருந்து பார்த்தீங்கன்னா எங்களோட விழா ஈவெண்ட்டை வந்து தொடங்குறோம். அதில் எங்களுக்கு மிக்க மிக்க ஒரு பெரிய மகிழ்ச்சி.
Sundar, Joint Managing Trustee of S N R and Sons Charitable Trust, Ramakrishna Hospitals. நாங்கள் வந்து இதோட கோவை விழா டீமோட இணைந்து இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஆர்ட் ஸ்ட்ரீட்டுங்கிறது வந்து ரேஸ்கோ ஸ்கீம் ரோடு நடக்குது. நவம்பர் தேர்ட்டியத்துலேருந்து டிசம்பர் ஃபஸ்ட் வரைக்கும். உங்களோட சப்போர்ட் எல்லாருக்கும் வேணும். அதே மாதிரி பப்ளிக்குக்கும் வந்து அது வந்து பார்க்குறக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். மேலும் ஆர்டிஸ்ட், வளர்ந்து வரும் ஆர்டிஸ்ட் எல்லாருமே இதில் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதில் வந்து கலெக்டர் அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள் இன்றைக்கு ப்ரோக்ராமை. சிறந் சிறப்பாக நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கோவை விழா டீமுக்கும் ஸ்டார்ட் இந்தியா டீமுக்கும் அனைவருக்கும், ஏஷியன் பெயிண்ட்ஸ் யார் யார் இதில் கலந்துருக்காங்களோ அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.